அறிய வேண்டும் என்றால் முதல்வருக்கு இதை நகரசபை சிபாரிசு செய்து எம்எல்ஏ அவர்கள் மாநில அரசின் சார்பாக இவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பது சேவ் KGF United ஃப்ரண்டினுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்திலே கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். திருவுருவ சிலைக்கு 25 ஆண்டுகளாக தொடர்ந்து காற்றிலும் மழையிலும் எப்படிப்பட்ட சீற்றங்களிலும் கூட கர்ம வீரரை மறவாமல் அவருக்கு மாலை அணிவித்து வந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். 1305 வாரங்கள் இங்கே மாலை அணிவித்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்களுக்கும் மாலை அணிவித்து வருகிறார்கள். இதை சேவ் KGF United front தங்கவயலிலே இருக்கு பாதுகாப்பு என்ற ஒரு இயக்கம், தங்கவயல் மண்ணின் பெருமையை பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம், இந்த நாட்டிலுடைய தேசிய நலனை பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம். அதனால் இந்த 25 ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிவித்து அவர்களுக்கு கௌரவிக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொண்டு அவர்களை கௌரவித்து வருகின்றோம். இன்றைய காமராஜர் அவர்களை பற்றி பேசுகின்றோம் என்று சொன்னால், காமராஜர் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தலைவராக சித்தரிக்கப்பட்டு விட்டார். ஆனால் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தேசிய நலனை கொண்டவர். அவர் தனிப்பட்ட ஒரு காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவராக கூட கருத முடியாது. ஏனென்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட போது அந்த கல்வி கிடைத்தால் மட்டுமே அந்த சமூகம் மேலே வர முடியும் என்பதை தன்னுடைய ஆட்சியிலே அதை நிறைவேற்றி இந்த நாட்டிலே முதல் முதலாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் கர்மவீர காமராஜர். வெறும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வறுமையிலும் ஏழ்மையிலும் பட்டினியிலும் படிப்பை துறந்து கூலி வேலைகளுக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் படிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய பசியை ஆற்ற வேண்டும் என்பதற்காக இந்திய நாட்டிலே யாரும் கொண்டு வராத போது மத்திய வேலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டிலே பசியை போக்கிய மிகப்பெரிய தலைவர். பசியை போக்கியதனால் தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே கல்வி என்கின்ற அந்த ஒரு ஆயுதத்தை பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்தது. அதனால்தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே பல கல்வியாளர்கள் உருவாக்குவதற்கு இன்றைக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய திட்டம் நாடு பூராவும் பல மாநிலங்களிலே அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு அசைக்க முடியாத அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர். இந்த நிகழ்ச்சியிலே தங்கவயல் எம்எல்ஏவுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நகரசபை தலைவர் இங்கே வந்திருக்கிறார், அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். 25 ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிவித்து இந்த சிலையை அகற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி நடந்தபோது நீதிமன்றத்தை நாடி கர்ம வீரர் காமராஜரனுடைய சிலையை இந்த பஸ் நிலையத்திலிருந்து அகற்றக்கூடாது என்று நீதிமன்ற கூடிய மரியாதைக்குரிய அனந்தகிருஷ்ணன் அவர்களோ, இதனுடைய செயலாளர் இருக்கிற திரு கிருஷ்ணமூர்த்தி வழக்கறிஞர் அவர்களோ இந்த குழுவுக்கு நகரசபை மூலியமாக
ஓங்குக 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 கர்ம வீரர் காமராஜர் புகழ் ஓங்குக ஓங்குக கர்ம வீரர் புகழ் காமராஜர் புகழ் ஓங்குக ஓங்குக.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நேரத்துல இன்னைக்கு நம்ம இங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம்னாக்கா இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம் கோலார் தங்கவயலிலே காந்தி காமராஜருக்கு பிரதி வெள்ளிதோறும் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியானது நாங்கள் காமராஜர் மன்ற சார்பிலும் காந்தி காமராஜர் தேசிய மன்ற சார்பிலும் 25 வருடங்களாக தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் நடத்தி கொண்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சி 1305வது வாரம் இன்னைக்கு, அதாவது 25 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது இன்னைக்கு. இதை தொடங்கினது 2000ல ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி அன்னைக்கு இதே காந்தி சிலைக்கு நாங்க எங்களோட இருந்த அன்னைக்கு எங்களுக்கு லீடராக இருந்த தேவராஜ், விபி சாமி, உலகநாதன், தேவன், முனுசாமி, இன்னும் பல பேர்கள், நிறைய பேருங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்து தான் அன்னைக்கு நாங்க இந்த மாலை இடுற நிகழ்ச்சியை நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். அன்னைக்கு 25 வருஷத்துக்கு முன்ன இந்த காந்தி சிலைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் மாலை போட்டேன். காமராஜர் சிலைக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாலை இட்டார்கள். இன்னைக்கு 25வது வருஷமும் இன்னைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு சிலைக்கு மாலை போடுறோம். ஆனா எங்களோட இருந்த பெருந்தலைவர்கள்லாம் இன்னைக்கு மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நினைவை அவங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். அதை தொடர்ந்து நாங்க இந்த தங்கவயலிலே காமராஜர் சிலையை நிறுவியது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலையை நிறுவியது, பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய சிலையை நிறுவியது எங்களுடைய குழுதான், எங்களுடைய தலைமையில் தான் அதெல்லாம் நடந்தது. இன்றும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சேவையை, தேசப்பற்றை, இந்திய நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களில் தலைமையேற்று நடத்திய மகாத்மா காந்தியும் அவரையும் நினைக்க வேண்டும் என்பதற்காகவும், அரசியலிலே கரைப்படையாத ஒரு கரம் இருக்குது என்று சொன்னா அது காமராஜர் தான். அவரை அரசியல்வாதிகளும் சிறியவர்களும் இன்றைய தலைமுறைகளையும் இவர்களை மறக்கக்கூடாது என்பதற்காகவே நாங்கள் பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் மாலை அணிவித்து வணங்கி கொண்டு வருகின்றோம். அவர்களுடைய வரலாறை என்றும் மறக்கக்கூடாது, யாரும் மறக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தங்கவயலிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 25 நாள், 25 வாரம், தொடர்ந்து 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. இதனுடைய சேவ் கேஜிஎஃப் ஃப்ரண்டினுடைய முக்கிய தலைவர்கள் திரு செங்கோட்டன் அவர்களும் ஜோதிபாஸ் அவர்களும் வாலண்டரியாக வந்து நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி என்னோடு கேட்ட பிறகுதான் இதற்கு நானும் ஒத்துக்கொண்டேன். இல்லையென்றால் நாங்கள் இதை இவ்வளவு பெருசா செய்யற எண்ணம் எங்களுக்கு இல்லைதான். தொடர்ந்து நாங்கள்
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.